Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. அதாவது பார்த்தீங்கன்னா, தற்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து இல்லை. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாம்பன் பாலத்தில் புதிய பாலங்கள் கட்டுமான பணிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்துக்கு நெருங்கியாச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி செப்டம்பர், அதாவது லாஸ்ட் செப்டம்பர்ல சிஆர்எஸ் கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ செப்டம்பர் முதல் வாரத்திலே இது பணிகள் முடிஞ்சிடும். ஆகஸ்ட்டுக்குள்ள முடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா September first week, so last வீக்ல தான் சிஆர்எஸ் கண்டக்ட் பண்ண போறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண்டபத்திலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து ட்ரையல், ஸ்பீட் ரயில் கண்டக்ட் பண்றாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இது நடைமுறைக்கு வந்துடும். அதாவது பாம்பன் பாலம் செயல்பாட்டுக்கு வந்துடும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் போகலாம், ட்ரெயினில் தான் போகலாம். ஆனால் ராமேஸ்வரத்தில் இருக்கிற பிட் லைன்ஸு, சிக்னலிங் சிஸ்டம்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த பணிகள்லாம் இப்போ தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது என்னைக்கு கமிஷன் ஆறுன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னைக்கு, அதாவது இந்த ராமேஸ்வரம் reservation, pit lines, facilities, maintenance, இதெல்லாம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 31/12/2024 வரை, 24 தான் கமிஷன்ஸ் நடக்குது. ஸோ ஜான்வரியில தான் வருது. ஜான்வரி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி போல இது செயல்பாட்டுக்கு வரும். அது வரைக்கும் ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கி இருப்பாங்க. ஆனால் ராமேஸ்வரத்தை நீங்கள் ரிசர்வேஷன் பண்ண முடியாது. சில விஷயங்கள்லாம் இருக்கும். ட்ராக், அதே போல் எலக்ட்ரிக் லோக்கோஸும் 31/12/2024 தான் எலக்ட்ரிக் லோக்கோஸை ரெடி ட்ரையல் பண்ணுவாங்க. ஸோ ராமேஸ்வரத்துக்கு, ஸோ ராமேஸ்வரம் வரைக்கும் தற்போது டீசல் இன்ஜினில் தான் போகும். 31/12/2024 ஃபுல்லாக செயல்பாட்டுக்கு வந்த பிறகு, உங்களுக்கு ராமேஸ்வரம் பணிகள் முடிஞ்ச பிறகு, அதுக்கு எல்லாமே கமிஷன் பார்த்தீங்கன்னா 31/12/2024 நடக்கிறதுனால 1ஆம் தேதியிலேருந்து 1/1/2025 உங்களுக்கு முழுவதும் மின்சார போக்குவரத்தும் அதே போல் ராமேஸ்வரம் ரயில் நிலையமும் செயல்பாட்டுக்கு, முழு செயல்பாட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால இந்த இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காம பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.